mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அறிவில்லாத மருமக. கோமலி ரொம்பவும் அப்பாவி, கொஞ்சம் அறிவும் கம்மிதான். எப்பவுமே ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு மாமியார் சூரியகாந்தத்துக்கிட்டையும் புருஷன் ராஜேஷ் கிட்டையும் அவ திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் சூரியகாந்தம்,
அம்மாடி கோமலி, பாயசம் சாப்பிடணும் போல இருக்கு, கொஞ்சம் பாயசம் செஞ்சு எடுத்துட்டு வரியா?
எனக்கு பாயசம் செய்ய தெரியாது அத்தை, எப்படி பண்றதுன்னு சொல்றீங்களா
பாயசம் செய்ய தெரியாதா? சரி சரி, நான் சொல்றேன் கேளு, நான் சொல்றபடியே செய்யணும்
அப்படின்னு பாயசத்தை எப்படி செய்யறதுன்னு மாமியார் மருமகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கோமலி சரி அப்படின்னு சொல்லி மாமியார் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே செஞ்சா. ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் கிச்சனை விட்டு வெளியில வரவே இல்லை
கோமலி கிச்சனுக்குள்ள போய் ஒரு மணி நேரம் ஆச்சே, பாயசம் செய்ய இவ்வளவு நேரம் தேவைப்படுமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இந்த பொண்ணு
அப்படின்னு மாமியார் எழுந்திருச்சு கிச்சனுக்குள்ள போனாங்க.
என்னம்மா கோமலி, இன்னுமா பாயசத்தை செஞ்சு முடிக்கல? இவ்வளவு நேரம் ஆகாதே, சீக்கிரமாவே செஞ்சிடலாமே.
நானும் அதான் அத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஏன் பாயசம் ரெடி ஆகலன்னு.
அம்மாடி கோமலி, நீ எல்லாத்தையும் செஞ்ச, ஆனா ஸ்டவ் ஆன் பண்ணலன்னா பாயசம் எப்படிமா ரெடி ஆகும்?
எல்லாத்தையும் சொன்ன நீங்க ஸ்டவ் ஆன் பண்ணணும்னு ஏன் அத்தை சொல்லல?
அடி பாவி, ஸ்டவ்வை பத்த வைக்கணும்னு கூடவா உனக்கு நான் சொல்லி அனுப்பணும்? இவ்வளவு சின்ன விஷயம் கூட உனக்கு தெரியாதா? அவ்வளவுதான். சரி சரி, இப்போ அது ஸ்டவ் ஆன் பண்ணு
அப்படின்னு சொல்லி மாமியார் வெளியே போனாங்க. மறுபடியும் ரொம்ப நேரம் ஆனாலும் மருமக இன்னும் கிச்சனை விட்டு வெளியில வரலன்றதுக்காக மாமியார் மறுபடியும் கிச்சனுக்குள்ள போனாங்க. அப்போ கோமலி ஸ்டவ்வை பத்த வச்சு அந்த நெருப்பையே பாத்துக்கிட்டு இருந்தா.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் நெருப்ப பாத்துக்கிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க ஸ்டவ் ஆன் பண்ண சொல்லி, அதான் ஆன் பண்ண.
அட கடவுளே, ஸ்டவ் ஆன் பண்ண சொன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி அதுல பாயச பாத்திரத்தை எடுத்து வையின்னு அர்த்தம். அதை விட்டுட்டு அப்படியே நின்னு நெருப்ப பாத்துக்கிட்டு இருன்னு அர்த்தம் இல்ல. இனி இந்த பாயசம் என்ன ஆக போகுதோ? இப்பவாவது ஆன் பண்ண ஸ்டவ் மேல அந்த பாயசத்தை வெயிடி, கையெடுத்து கும்பிடுறேன்.
ஓகே ஓகே, இப்போ நீங்க கிளியரா சொல்லிருக்கீங்க அத்தை, எனக்கு நல்லா புரிஞ்சுது.
என்னத்தை புரிஞ்சுக்கிட்டியோ?
அப்படி ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா தான் மாமியார் பாயசத்தை சாப்பிட்டாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க,
பத்து நிமிஷத்துல முடிக்க வேண்டிய பாயசத்தை பத்து மணி நேரமா செஞ்சுக்கிட்டு இருக்கா என் மருமவ. இனிமே இவகிட்ட கொஞ்சம் பார்த்துதான் நடந்துக்கணும்.
ஒரு நாள் மதிய நேரத்துல சூரியகாந்தம் அடுப்புல கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டு காலிங் பெல் அடிச்சுது. உடனே கதவு திறக்கிறதுக்காக போனாங்க. வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்திருந்தாங்க. ஏதோ ஒரு விஷயமா மாமியார் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மாமியார் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க.
கோமலி, ஸ்டவ்ல கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கேன், கொஞ்சம் அதை போய் பாருமா.
கோமலி சரி அப்படின்னு கிச்சனுக்குள்ள போய் அந்த கத்திரிக்காய் குழம்ப பார்த்துக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஏதோ தீஞ்ச வாசனை அவங்களுக்கு வந்துச்சு. அப்போ சூரியகாந்தத்துக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. உடனே வேகமா கிச்சனுக்குள்ள வந்து அவங்க ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாங்க.
அடியே மருமவளே, உன் அப்பாவித்தனத்தை பார்த்து சிரிக்கிறதா அழுவுறதானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் என்ன சொன்னேன்? அடுப்புல இருக்கிற குழம்ப பாருமானா அப்படியே நின்னு அதை பாருன்னு அர்த்தம் இல்ல. அதை அடிக்கடி கிளறி கொடுக்கணும், குழம்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் இறக்கி வைக்கணும்னு அர்த்தம்.
நீங்க இப்படியெல்லாம் சொல்லலாத்த, குழம்பு பாருன்னு சொன்னீங்க, அத பாத்துக்கிட்டு இருந்த.
டேய் அப்பா கடவுளே, என்னடா இப்படிப்பட்ட மருமகளை கொடுத்துருக்க எனக்கு.
ஒரு நாள் சாயந்தரம் ராமாராவ் டைனிங் டேபிள் பக்கத்துல,
அம்மா கோமலி, ரொம்ப பசி எடுக்குதும்மா, கொஞ்சம் சோறு போடுமா.
சரிங்க மாமா. அப்போ பிளேட் எடுத்துட்டு வந்து வெறும் சாப்பாடு மட்டுமே போட்டா கோமலி. அப்போ அத பார்த்து மாமனார்,
என்னம்மா இது, சோறு மட்டும் போட்டு இருக்க, குழம்பு எதுவும் செய்யலையா?
நீங்க தானே மாமா சோறு போட சொல்லி சொன்னீங்க?
சரியா போச்சு. எம்மாடி மருமவள, சோறு போடுனா சோறு மட்டும் இல்லம்மா, சோறு குழம்பு அது அந்த பொரியலையும் கொஞ்சம் வை.
சரிங்க அத்தை அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு கொடுத்தா.
பாத்தீங்கல்ல, பாவப்பட்ட பொண்ணு அப்படின்னு இவ்வளவு மருமகளா கூட்டிட்டு வந்தீங்க. என்ன வேலை பாத்திருக்கீங்கன்னு பாருங்க.
போனா போகுதுடி, கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணு, எல்லாத்தையும் கற்றுக்குடு, தானா கற்றுக்க போறா.
என்னத்தை கத்து கொடுக்கறது? இவ கத்துக்கிறதுக்குள்ள நான் போய் சேர்ந்திருப்பேன் போல. இதுக்கு முன்னாடி அவ என்னெல்லாம் பண்ணான்னு தெரியுமா?
அப்படின்னு பாயசம் செஞ்சதையும் குழம்ப வீணாக்குனதையும் எல்லாத்தையும் சொன்னாங்க மாமியார். மாமனார் அதை கேட்டு சிரிச்சாரு.
உன் பேச்சை கேட்குற மருமவ தான் வரணும்னு சொன்னேன். உன் பேச்சை இப்போ அவ அப்படியே கேட்குறா இல்ல? அம்மாடி கோமலி, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வாமா.
மாமா பானை தண்ணியா ஃப்ரிட்ஜ் தண்ணியா?
பானை தண்ணி எடுத்துட்டு வாமா.
பானையில இருந்தா இல்ல ஸ்டீல் பாத்திரத்துல இருந்து எடுத்துட்டு வருவா?
பானை தண்ணியே போதும்மா, தொண்டை வறண்டு போகுது.
கிளாஸ்ல எடுத்துட்டு வருவா, பாட்டில் எடுத்துட்டு வருவா?
எதுலையோ ஒன்றும் இல்லை, முதல்ல எடுத்துட்டு வாமா.
ஸ்டீல் கிளாஸா இல்ல கண்ணாடி கிளாஸா? மாமனார் கடுப்பாயிட்டாரு.
ஏண்டி, ஒரு டம்ளர் தண்ணி கேட்டதுக்கு எவ்வளவு கேள்வி கேக்குற? அங்க என் புருஷ தாகத்தால தொண்டை வறண்டு போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னு சூரியகாந்தமே கிச்சனுக்குள்ள போய் டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு வந்து புருஷனுக்கு கொடுத்தாங்க.
பாத்தீங்கல்ல உங்க மருமவள இப்ப சந்தோஷமா இருக்கா? தினமும் இவ கூட நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
அப்போ ஒரு நாள் ராஜேஷ் கோமலி கிட்ட இப்படி சொன்னான்.
கோமலி, என் ஃப்ரெண்டு ரொம்ப நேரமாக எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஃபோனை அட்டன் பண்ணா என் உயிரை வாங்கிடுவான். அதனால தான் நான் அட்டன் பண்ணவே இல்லை. மறுபடியும் கால் பண்ணுவான். நீ ஃபோனை எடுத்து என் புருஷன் வீட்டில் இல்லை, வெளியில் போயிருக்காருன்னு சொல்லிடு.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜேஷோட மொபைலுக்கு கால் வந்துச்சு. அவனோட ஃப்ரெண்டு தான் கால் பண்ணியிருந்தான். ஹலோ, வணக்கங்க.
வணக்கம் சிஸ்டர், நீங்கள் ராஜேஷோட பொண்டாட்டி தானே?
ஆமாங்க.
எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? உங்கள் கல்யாணத்துக்கு வர முடியல, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது.
நல்லாதாங்க இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஆமாம், ராஜேஷ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
டிவி பாத்துக்கிட்டு இருக்காரு.
அப்படியா? ரொம்ப நேரமாக அவன்கிட்ட பேசுறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஃபோனை எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடுக்குறீங்களா?
நீங்க கால் பண்ணா ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறதா சொல்ல சொன்னாருங்க.
ஓஹோ, அப்படியா சொல்ல சொன்னா? சரிம்மா, வச்சிடுறேன்.
அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா
கோமலி, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணானா?
பண்ணாருங்க, நீங்க சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன்.
ஓஹோ, குட் குட்.
அந்த நேரத்துல வீட்டு காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. ராஜேஷ் போய் கதவை திறந்தான். அவ்வளவுதான், ஷாக் ஆயிட்டான். எந்த ஃப்ரெண்டோட காலையே அவன் அவாய்ட் பண்ணானோ அந்த ஃப்ரெண்ட் அங்க நின்னுக்கிட்டு இருந்தான். ஷாக்ல ராஜேஷ் அவன்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஏ ராஜேஷு, உனக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிடுச்சுடா. வீட்டில் இருந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்ல சொல்லியா சொல்கிற? பாவம், உன் பொண்டாட்டி ரொம்ப அப்பாவின்றதால அவங்களுக்கு பொய் சொல்ல வரல, நீ மாட்டிக்கிட்ட. டே டேய், நான் அப்படி எதுவும் சொல்லலடா. நான் அடித்ததெல்லாம் போதும்டா. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? இந்த ஏரியாவில் ஒரு வேலை விஷயமா நான் இங்கே வந்தேன். ஃப்ரெண்டாச்சே, அப்படியே பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறியே.
அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டி ராஜேஷோட ஃப்ரெண்டு அங்கிருந்து போயிட்டான். ராஜேஷ்க்கு கோவம் வந்துச்சு. கோமலி கிட்ட போனான்.
கோமலி, நான் என்ன சொன்னேன்? ஃபோனை மறந்துட்டேன், நான் வீட்டில் இல்லைன்னு சொல்ல சொல்லி தானே சொன்னேன்.
அதுதாங்க சொன்ன.
அதெல்லாம் இல்லை, நீ சரியாக சொல்லு, என்ன தான் சொன்ன?
முதல்ல உங்க ஃப்ரெண்டு கால் பண்ணாருங்க. கால் பண்ணதுக்கு அப்புறமா வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறமா ராஜேஷ் இருக்கானா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேட்டாரு. ராஜேஷ் டிவி பாக்குறாருன்னு சொன்னேன். ஒரு தடவை கொடுக்குறீங்களா பேசணும்னு சொன்னப்போ, இல்லைங்க நீங்க கேட்டா வீட்ல எல்லாம் வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறதா சொல்ல சொன்னாருன்னு சொன்னேன்
அடியை வீணா போனவளே, வீட்டில் இல்லைன்னு நான் சொல்ல சொன்னதா சொன்னியா? நல்லா வருவடி. இனிமே இவன் இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு என்னை லைஃப் லாங்கு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு சின்ன வேலையை கூட சரியாக செய்ய வராதா உனக்கு? எப்போதான் அந்த கடவுள் அறிவை கொடுப்பானோ? ஐயோ கடவுளே, எனக்கு இந்த மாதிரி அறிவில்லாத பொண்டாட்டியை ஏன்பா கொடுத்த? பொண்ணு பார்க்க வரும்போது உங்கள் அப்பா என் பொண்ணு அப்பாவி அப்பாவின்னு சொன்னப்போ என்னமோன்னு நினச்சேன். இதை அப்பாவி தானோன்னு சொல்ல மாட்டாங்கடி, தத்தின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு ராஜேஷ் கவலைப்பட்டான். கோமலி ரொம்பவே குழப்பமா பாத்துக்கிட்டு இருந்தா. எதுக்காக நீங்க எல்லாரும் எப்பவுமே எனக்கு அறிவில்ல அறிவில்லைன்னு திட்டுறீங்க? அப்படி நான் என்ன பண்ணேன்? நீங்க சொன்னதை சொன்னபடி தானே பண்ணேன். அதுக்கப்புறம் எதுக்கு என்ன சும்மா திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அதுக்கப்புறம் ஒரு நாள் ராஜேஷ் கோமலி கிட்ட இப்படி சொன்னான்.
கோமலி, என் லேப்டாப்பும் ஃபோனும் ரொம்பவே அழுக்காயிருக்கு. இந்த லேப்டாப் லிக்விடை போட்டு என் லேப்டாப்பை க்ளீன் பண்ணி வை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க. கோமலியும் ராஜேஷ் சொன்ன மாதிரியே லேப்டாப்பையும் மொபைல் போனையும் லிக்விட் வச்சு துணியை வச்சு தொடச்சா. இந்த லிக்விட் போட்டாலும் பளபளன்னு ஆவே இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கோமலி அந்த மொபைல் போனையும் லேப்டாப்பையும் எடுத்து வெளியே போனா. அங்க இருக்கிற சர்ஃபெக்சல் லிக்விட பார்த்தா. என் வீட்டுக்காரர் கொடுத்த லிக்விட்ல பளபளன்னு ஆவே இல்லை, ஆனா இந்த சர்ஃபெக்சல் லிக்விட் போட்டா பளபளன்னு ஆயிடும் அப்படின்னு கொஞ்சம் சர்ஃபெக்சல் லிக்விட் எடுத்து அந்த லேப்டாப்ல ஊத்தி அதை நல்லாவே தொடச்சிக்கிட்டு இருந்தா. இப்படி லேப்டாப்பையும் போனையும் நல்லா நொர வர அளவுக்கு லிக்விட போட்டு தேய்ச்சி தேய்ச்சி அதுக்கப்புறமா தண்ணியை ஊத்தி ரெண்டுத்தையுமே கழுவிட்டா. அதுக்கப்புறமா அதை கயிறுல போட்டு காய வச்சா. அதுக்குள்ள ராஜேஷும் வீட்டுக்கு வந்தான்.
கோமலி, என் ஃபோனையும் லேப்டாப்பையும் க்ளீன் பண்ணிட்டியா? எங்கே இருக்கு? ரூமில் காணோம்.
துணி துவைக்கிற இடத்துல தாங்க இருக்கு, இப்ப இப்ப எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி லேப்டாப் எடுத்துட்டு வர்றதுக்காக கோமலி போனான்.
என்ன இது, ஃபோனும் லேப்டாப்பும் துணி துவைக்கிற இடத்துல இருக்கா?
அப்படின்னு சந்தேகமாவே ராஜேஷ் துணி துவைக்கிற இடத்துக்கு போய் பார்த்தான். லேப்டாப் மொபைல் ரெண்டுமே கயிறுல காயறத பார்த்து ஆச்சரியப்பட்டான். அப்ப கோமலி அது ரெண்டுத்தையும் கொண்டு வந்து ராஜேஷ் கிட்ட கொடுத்தா. அவன் பயந்துகிட்டே லேப்டாப்ப ஆன் பண்றதுக்கு முயற்சி பண்ணான். ஆனா எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அந்த லேப்டாப்பும் போனும் ஆன் ஆகவே இல்ல
கோமலி,
அப்படின்னு ரொம்ப கோபமா கோமலிய கத்துனான்.
ஏண்டி என் லேப்டாப் ஆன் ஆக மாட்டேங்குது, என்னடி பண்ண? லேப்டாப் துணி துவைக்கிற இடத்துக்கு எதுக்குடி போச்சு?
அப்படின்னு ராஜேஷ் கோபமா கேட்டான். நீங்க சொன்ன மாதிரி தாங்க பண்ண, ஆனா நீங்க கொடுத்த லிக்விட ஊத்தி க்ளீன் பண்ணா நீங்க சொன்ன மாதிரி பளபளன்னு ஆவே இல்ல. அதனாலதான் சர்ஃபெக்ஸ் லிக்விட ஊத்தி பளபளன்னு அதை மாத்திருக்கேன், நல்லா இருக்கா அப்படின்னு கோமலி சொன்னதை கேட்ட உடனே ராஜேஷ்க்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. என்ன சொல்றதுன்னே தெரியல. அவன் முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ ஹால்ல உட்காந்து இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தம் அவங்க கிட்ட வந்து
அடியே அடியே, யாராவது போனையும் லேப்டாப்பையும் சர்ஃபெக்சல் ஊத்தி கழுவுவாங்களா? உனக்கு அறிவு எப்பதாண்டி வரும்? இப்ப அது ரெண்டுமே கெட்டு போயிருக்குமே. எங்க குடும்பத்தை வீணாக்குறதுக்காகவே வந்திருக்கியா? அவன் ஆபீஸ் லேப்டாப்ப இப்படி ஆக்கிட்டியே, அவன் வேலை எப்படி செய்வான்? இப்ப போனும் வேலை செய்ய மாட்டேங்குது. அவனை வேலையை விட்டு தூக்கிட்டா என்னடி செய்யுது? ஐயோ, இப்படி அறிவில்லாத ஒரு பொண்ணு என் வீட்டு மருமகளை நானே தேடி கூட்டிட்டு வந்தேனே.
அப்படின்னு மாமியார் திட்டினாங்க. அப்ப கோமலி அவளுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா, என்ன இது, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் சும்மா எல்லாரும் என்ன திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு அவ குழப்பமா பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் லேப்டாப்பையும் போனையும் சரி பண்றதுக்கு ராஜேஷ் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இது இன்னைக்கான கதை. மறுபடியும் ஒரு புது கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
வெயில் காலத்துல மருமகளின் தண்ணி கஷ்டங்கள். ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தமும் அவங்க புருஷன் ராமாராவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க புள்ள ராஜேஷும் மருமக கோமலியும் வேலை விஷயமா பக்கத்து ஊர்ல தங்கி இருந்தாங்க. ஒரு நாள் ராமாராவ் கிட்ட சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
வெயில் காலம் லீவு வந்துருச்சு போல. பாருங்க, பசங்க எல்லாரும் தெருவுல இவ்வளவு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா காந்தம், நம்ம புள்ள ராஜேஷ் கூட சின்ன வயசுல இப்படித்தான் லீவு கொடுத்தா வெளியிலேயே விளையாண்டுக்கிட்டு இருப்பான், வீட்டுக்கு வர மாட்டான்.
ஆனா அந்த காலமே வேறங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து பேசியே நேரத்தை போக்கிக்கிட்டு இருப்போம்.
ஆமா காந்தம், புள்ளையையும் மருமகளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வேலை இருக்கிறதால அவங்களாலையும் வர முடியல. அவங்கள பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக தோணுனாலும் நம்மளாலையும் போக முடியல.
ஆமாங்க, தினமும் புள்ளையும் மருமவளும் ஃபோன் பண்ணி நம்மள அங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளாலதான் இந்த வீடு வாசலை விட்டுட்டு பட்டணத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் கூட விரும்பவே இல்ல. ஆனா எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் போலவே இருக்குங்க. ஒரு ரெண்டு நாளாவது நாம அப்படி போய் அவங்கள பார்த்துட்டு வரலாமா?
சரி காந்தம், நாளைக்கே கிளம்பலாம். அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமாங்க, நான் இப்பவே மருமகளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஹலோ கோமலி, எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லாதாம்மா இருக்கேன். ராஜேஷ் எப்படி இருக்கான்?
அவரும் நல்லாதான் இருக்காரு அத்தை.
உங்களை பார்க்கணும் போலவே எங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் நானும் உன் மாமாவும் நாளைக்கு கிளம்பி அங்க வரோம்.
அப்படியா அத்தை, இது நல்ல விஷயம்தான். சீக்கிரம் வாங்க, நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி அன்னைக்கு சூரியகாந்தமும் ராமாராவும் அவங்க துணிமணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையிலேயே அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு கிளம்பிட்டாங்க.
அம்மா, அப்பா, எப்படி இருக்கீங்க? எப்போ வர சொன்ன, இப்பதான் வந்திருக்கீங்க. எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். வார கடைசியில் நாம எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசலாம்.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் ஆபீஸ்க்கு போயிட்டான். அதுக்கப்புறமா கோமலி மாமனார் மாமியாருக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சா. அப்ப சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
வீடு எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வச்சிருக்கம்மா. செடிங்க கூட ரொம்ப நல்லபடியா தான் வளர்ந்துருக்கு. ஆனா செடிங்க கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கு. வெயில் காலம் இல்லையா, அதனால ரெண்டு வேளை தண்ணி ஊத்துமா.
அட நீங்க வேற அத்தை, பட்டணத்துல வாழ்றவங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரியாது போல. எங்களுக்கு வெயில் காலத்துல குடிக்க, துணி துவைக்க, சமைக்க எதுக்குமே தண்ணியே கிடைக்காது. மூணு நாளுக்கு ஒரு தடவை தான் கார்பரேஷன்காரங்க வந்து டேங்கையே நிரப்பிட்டு போறாங்க. ஆனா டேங்க் தண்ணி ஒரே நாள்ல தீந்து போயிடுது. அடுத்த ரெண்டு நாள் தண்ணி இல்லாம படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்க எல்லாரும். நானும் உங்க புள்ளையும் மூணு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு கிணறு இருக்கு, அங்கிருந்து தான் தண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கோம்.
அந்த தண்ணியும் இன்னைக்கு தீந்து போச்சு. இந்த காய்கறி கழுவ கூட வீட்டுல தண்ணி கிடையாது அத்தை. இதுல செடி வேற வளர்க்குறோம், அதுக்கு சரியா எங்களால தண்ணியே ஊத்த முடியறதில்ல. அதுக்குள்ள அங்க கார்பரேஷன்காரங்க வந்து வாட்டர் டேங்க நிரப்பிட்டு போயிட்டாங்க. அப்பாடா, தண்ணி வந்துருச்சு அத்தை. அப்படின்னா இன்னைக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இனி என்னைக்குமே தண்ணி இல்லைன்னு நீ கஷ்டப்பட மாட்ட. தண்ணிய சிக்கனமா எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன் வா.
அப்படியா அத்தை? நான் கூட தண்ணிய சிக்கனமா எப்படி செலவு பண்றது உங்ககிட்ட கத்துக்கிறேன் அத்தை. முதல்ல இந்த காய்கறி கழுவிட்டு சமையல் செஞ்சிடுறேன். இந்த காய்கறிய ரெண்டு மூணு தண்ணி ஊத்தியாவது கழுவணும் அத்தை. ஏன்னா பட்டணத்துல கிடைக்கிற காய்கறியில கெமிக்கல் எல்லாம் பூசி வச்சிருப்பாங்க.
எவ்வளவுதான் தண்ணி ஊத்துனாலும் ஒரு தடவை உப்பு போட்டு கழுவுனா ஒரே ஒரு தண்ணியில அந்த கெமிக்கல் எல்லாமே போயிடும். அப்படியே கழுவி கழுவி அந்த தண்ணியை கொண்டு போய் செடிங்களுக்கு ஊத்துனா செடிங்க வளர போகுது.
நல்ல ஐடியா அத்தை இது, நான் அப்படியே செய்யறேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அரிசி கழுவிக்கிட்டு இருக்கிற கோமலி பக்கத்துல மாமியார் சூரியகாந்தம் வந்தாங்க.
அரிசிய முதல்ல கழுவுற அந்த தண்ணிய நிறைய ஊத்தி கழுவணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணிய செடிங்களுக்கு கொண்டு போய் ஊத்திடு. அப்புறம் ரெண்டாவதா மூணாவதா அரிசி கழுவுற இல்லையா, அந்த தண்ணிய நாம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். எங்க மாமியாரு அந்த தண்ணிய வச்சு குழம்பே செய்வாங்க பாத்துக்க.
அப்படியா அத்தை? இந்த விஷயம் எனக்கு தெரியாது. சரி, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். கொஞ்ச நேரத்துல சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க.
ஆமாடி கோமலி, இந்த தண்ணி ஃபில்டர் பக்கத்துல தண்ணி ஏமா இப்படி வீணா சொட்டிக்கிட்டே இருக்கு?
அதுவா அத்தை, ஃபில்டர்ல இருந்து குடிக்க முடியுங்கிற தண்ணி இந்த பைப் வழியா வந்துகிட்டு இருக்கும். பாதிக்கு மேல வேஸ்ட் ஆகுற தண்ணி தான் இப்படி போய்கிட்டே இருக்கு.
ஏற்கனவே தண்ணிக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் ஏமா தண்ணி வீணா போறதுக்கு விடுற? பேசாம ஒரு பக்கெட்டை வச்சு அதுல தண்ணிய புடிச்சு வச்சிட்டோம்னா துணி துவைக்கவோ இல்ல பாத்திரம் கழுவவோ பயன்படுத்தலாம்ல.
ஆமால, இது எனக்கு தோணவே இல்ல அத்தை.
தண்ணி இல்லாத நேரத்துல துணிய வாஷிங் மிஷின்ல துவைக்காம கையில துவைச்சேன்னு வச்சுக்கோ, தண்ணிய கொஞ்சம் மிச்சம் பிடிக்கலாம். அது மட்டும் இல்ல கோமலி, தண்ணி கம்மியா இருக்கிற நேரத்துல குழாவை திறந்து காய்கறி எல்லாத்தையுமே அப்படியே கழுவிடக்கூடாது, தண்ணி வீணா போயிடும். அதுக்கு பதிலா ஒரு பாத்திரத்துல தண்ணிய பிடிச்சி அதுல நாம காய்கறிய கழுவலாம், அப்படி இல்லைன்னா கைய கழுவலாம். இப்படி பண்ணா தண்ணிய சிக்கனமா பயன்படுத்த முடியும்.
இப்படி காந்தம் ஒவ்வொரு விஷயத்திலயுமே தண்ணியை எப்படி சிக்கனமா செலவு படுத்துறதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கோமலியும் அவங்க மாமியார் சொன்னதா அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தா. ஒரே நாள்ல தீந்து போற தண்ணி டேங்கு மூணு நாள் ஆனாலும் தீந்து போகாம இருக்கிறத பார்த்து அந்த வீட்டுல இருக்கிற ராஜேஷ் மட்டும் இல்ல, அக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கூட ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அதனால அங்க இருந்தவங்க எல்லாரும் வந்து தண்ணியை எப்படி சிக்கனமா பயன்படுத்துறா அப்படின்னு கோமலி கிட்ட கேட்டாங்க. சூரியகாந்தம் சொல்லி கொடுத்ததை எல்லாத்தையுமே கோமலி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா. அதனால அவங்க எல்லாரும் கூட தண்ணிய சிக்கனமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும்போது அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் சூரியகாந்தத்துக்கும் ஒரு நல்ல உறவு ஏற்பட்டுச்சு. இப்படி இருக்கும்போது வீக்கெண்ட் வந்துச்சு.
அப்பா, அம்மா, நாம எல்லாரும் சந்தோஷமா வெளியில போலாமா? எதுக்குடா தேவையில்லாத செலவு? நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட சந்தோஷமா பேசலான்னு தான் வந்திருக்கோம். அதை விட்டுட்டு தேவையில்லாம வெளியில போய் பணத்தை எதுக்கு செலவு பண்ணணும்? இந்த வெயில்ல வெளியில போகாம நாம எல்லாரும் ஒண்ணா உக்காந்து பேசினாவே சந்தோஷமா இருக்கும்.
ஆமா மாமா, நீங்க சொன்னது சரிதான். நாம எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசலாம். வீட்லயே பிக்னிக் நடத்திக்கலாம். அப்படி சொல்லி சூரியகாந்த கோமலி ரெண்டு பேரும் போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க நாலு பேரும் ஒரே இடத்துல உட்காந்து அவங்களுக்கு பிடிச்சத டிவில பாத்துட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி உக்காந்துருக்கிறத பார்த்து அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் அவங்க கூடவே வந்து உக்காந்தாங்க. அப்போ சூரியகாந்தமும் ராமாராவும் சின்ன வயசுல அவங்க கிராமத்துல வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பணத்தையும் தண்ணியையும் எப்படி சிக்கனமா செலவு பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, பழைய கதைகள், பழைய பாட்டுங்க, இப்படி எல்லாத்தையுமே சொல்லி எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தினாங்க. நான் பட்டணத்துக்கு வந்து இவ்வளவு நாள் ஆனாலும் இப்படி அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சந்தோஷமா உட்காந்து பேசுனதே இல்ல அத்தை. இப்ப உங்களாலதான் நாங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கோம்.
உங்களை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் யாரும் இல்லாத மாதிரி எப்பவுமே தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இந்த காலத்து பசங்க. இயற்கையே இவ்வளவு நல்ல காத்தா நமக்கு தரும்போது ஃபேனை போட்டுக்கிட்டு ஏசி போட்டுக்கிட்டு எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, இங்க இவ்ளோ தண்ணி கஷ்டம் இருந்தாலும் எல்லாரும் உங்களுக்கு தெரியாமையே தண்ணியை வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க. வீட்டு வேலை எல்லாத்தையுமே மிஷின்லயே செஞ்சுக்கிட்டு நான் ஒல்லியாகணும்னு ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கீங்க. வீட்டுல ஆரோக்கியமான உணவை சமைச்சு சாப்பிடாம பீட்சா, பர்கரு, ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லி தேவையில்லாத சாப்பாடை சாப்பிட்டு உடம்பு வேற வீணாக்குறீங்க. இதை எல்லாத்தையும் விட்டுட்டு பட்டணத்துல இருக்கிற நீங்களும் கிராமத்துல நாங்க இருக்கிற மாதிரியே இருக்க முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடம்பும் நல்லா இருக்கும், ரொம்ப நாளைக்கு உங்க ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
இத்தனை நாளா நாங்க வாழறதுக்காக பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தோம். பணம் சம்பாதிச்சா குடும்பம் நல்லா இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா உங்க தலைமுறையில சம்பாதிக்கிறதுக்கு தான் வாழறீங்களே, குடும்பத்தை தள்ளி வச்சுட்டு தனியா இருக்கீங்க. சந்தோஷமே இல்லாத வாழ்க்கையில எவ்வளவு சம்பாதிச்சு என்ன புண்ணியம்? அந்த காலத்துல வீடு சின்னதா இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்தை சுத்தி நிறைய செடிங்க வளர்ந்து பார்க்கவே அழகா இருக்கும். இப்ப பட்டணத்துல நீங்க இருக்கீங்க. கிணறு விஷயம் பக்கத்துல இருக்கட்டும், மூச்சு விடுறதுக்கு சரியான காத்தாவது கிடைக்குதா? மரமே இல்லாத இந்த ஊர்ல மழை எப்படி பெய்யும்? மண்ணு ரோடுன்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது மரங்களை நடவும் முடியாது, செடி கொடிகளும் வளராது. நம்ம வாழ்க்கை முழுசா மாறிப்போச்சு.
நம்ம இந்த வழக்கத்தையும் சுற்றுச்சூழலையும் மாத்துறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தி சிக்கனம் பிடிச்ச தண்ணியில் செடி கொடிகளையும் வளர்த்துக்கிட்டு இப்படி அடிக்கடி நாலு பேர் ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டு ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தா அது நமக்கு நல்லது.
அப்படி ராமாராவ் சூரியகாந்தம் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா இந்த தலைமுறையை சேர்ந்தவங்க அமைதியா உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இனிமே நம்மளுடைய வாழ்க்கை முறையை நாம மாத்தியே ஆகணும் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.